தொழிலா சினிமா தொழில் போச்சு. அந்த காலத்தாங்க இருந்துச்சு ஒரு நல்ல தொழில், ஒரு ஆதரவுகள் பெற்ற தொழில் அப்படின்னு இருந்தது. இப்ப அப்படி இல்லை. சினிமா எடுக்கிறது கிட்டத்தட்ட சூதாட்டத்தை விட மோசமாக போச்சு.
பாடல்களெல்லாம் கேட்டு வானொலியில கேட்டு வளர்ந்தோம். வானொலியில வளர்த்துக்கிட்ட பயிற்சி தான். யாரும் பாடல் எழுதுறதுக்கு பயிற்சி எல்லாம் கொடுக்கறது கிடையாது.
எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கையை விட வந்து பெரியவர்களுடைய ஆசைகள் முக்கியம் அப்படின்னு நான் நம்புறேன். அது வந்து ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படின்னும் போது சினிமா கடவுள்கள்னால் இவங்க தான்.
இது ராஜனை பற்றி சொல்லணும்னா எங்கள் ஆஃபீஸில் வந்து இந்த ஐயனார் படத்துக்கு வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார். மிக தெளிவாக ரொம்ப பிளான்டாக பண்ணுற ஒரு டைரக்டர். நிச்சயமாக அந்த படத்தில் வந்து நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணுவார்னு எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக அந்த படம் நல்லா வெற்றி படமாக கொடுப்பாரு, அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு. அது இந்த கூட்டணியை பார்க்கும்போது தெரியுது, இந்த கேமராமேன், எடிட்ரு மற்றும் டெக்னீஷியன் எல்லாருமே நல்லா சிறந்த டெக்னீஷியனை போட்டிருக்காரு. நிச்சயமாக அந்த படம் வந்து அந்த சொன்ன டேட்டில் எடுத்து பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணுவார் நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக அந்த தயாரிப்பாளருக்கு எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படப்பூஜைக்கு வந்து உங்கள் வாழ்த்துக்களையும் உங்கள் ஆதரவையும் தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இது என்னோடய ஃபஸ்ட் படம். அண்ட் இதுக்கு இவ்வளோ கூட்டம் இப்போ சேர்ந்ததே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக நர்வஸாகவும் இருக்குது. அண்ட் ராஜன் சார் வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் சொல்லும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் மகேஷ் ரொம்ப close friend, so we all became a team. And Selvakumar sir பற்றி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய படத்தில். அவர் எங்கள் படத்தில் கேமரா வேணால் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஹீரோயின் சஞ்சி சஞ்சிதா அவங்க கூட ஸ்டில் ஷூட் நல்லா போச்சு. அண்ட் இந்த பட பூஜையும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஷூட்டிங் முடிஞ்சு ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அண்ட் நீங்கள்லாம் இதே மாதிரி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
என்னோட செகண்ட் மூவி Mannipayaa.
இதுக்கு பிஃபோர் நான் ஒரு தமிழ் மூவி பண்ணிருக்கேன், அது பிள்ளையார் தெரு கடைசி வீடு. நீங்கள் அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட் இன் ஹோம்லி இன்னோசென்ட்டாக இருக்குது. இது பார்த்தா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் விஜய் கேரக்டர் பண்ண போது டைரக்டர் ராஜன் சார் இந்த ஸ்டோரி சொல்லும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. கண்டிப்பாக இந்த மூவி நீங்கள் இந்த ஸ்டோரி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே உங்கள் சப்போர்ட் பிளெஸ்ஸிங் எப்போவுமே எனக்கு இருக்கணும். Thank you.
நான் இங்கே எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு புரியலை. ஒரே ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் சினிமாவுக்கு வந்து அறுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் பிப்ரவரி டென்த்தில் மாடர்ன் தியேட்டர் சேலத்தினுடைய அதிபர் டி ஆர் சுந்தரத்தினுடைய அசிஸ்டண்ட்டாக கிளாஸ் இப்போ காட்டினாங்களே அதை தூக்கினேன். பத்து வருஷம் assistant director, associate director, dialogue tutor இப்படி பல வேஷங்கள் போட்டு நைன்டீன் ஃபிஃப்டி செவன் முதலாளிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணி நான் எடுத்து எம்ஏ பிரிட்டிஷ் கிடைத்தாங்க. அப்போ டைரக்டர் ஆனேன். அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் டைரக்டர், அப்புறம் ப்ரொடியூசர் டைரக்டர் ஆகிட்டேன். எனக்கு இங்கே இருக்கிற இங்கே வந்திருக்கிறதுக்கு உண்டான ஒரே ஒரு தகுதி பழைய கவிதை இது அப்படிங்கிறத வேற ஒன்றும் இல்லை. கஷ்டமான தொழிலாக சினிமா தொழில் போச்சு. அந்த காலத்தாங்க இருக்குச்சு ஒரு நல்ல தொழில், ஒரு ஆதரவுகள் பெற்ற தொழில் அப்படின்னு இருந்தது. இப்ப அப்படி இல்லை. சினிமா எடுக்கிறது கிட்டத்தட்ட சூதாட்டத்தை விட மோசமாக போச்சு. அப்படிப்பட்ட நிலை இருக்குச்சே. நம்ம நண்பர்கள் இப்படிப்பட்ட ஒரு நல்ல படத்தை எடுப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படத்துடைய டைரக்டர் யாரியா சினிமா சம்பந்தமான விழாவுக்கு யார் கூப்பிட்டாலும் நான் போயிடுற பழக்கம் உண்டு. ஏன்னா நாம வாக்கில் சில பேர் வாக்கு இருக்கு பாருங்க, ஒரு அதிசயமான நாக்கு இருக்கு, ஒரு அதிசயமான சில நாக்கிலேருந்து வாழ்ற வார்த்தைகள் இருக்கு பாருங்க, நூறு பர்சன்ட் எடுக்கணும். அந்த நாக்குக்கு அந்த சக்தி இருக்கு. சில நாக்கு சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், அதை பேசவே வேண்டாம். அதனால நம்ம நாக்கு நல்ல நாக்கா இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து இந்த நண்பர்களுக்கு என்னுடைய ஆசைகள் சொல்றேன். முறையா படம் எடுத்து நாங்கள்லாம் முறையாக எடுத்தோம். அதாவது இத்தனை வருஷ சினிமா வாழ்க்கையில நீங்க யார்கிட்ட வேணா கேட்டு போறீங்க, தம்பட்டை அடிச்சுக்கலாம் தனக்கு அப்படி நினைக்காதீங்க. எந்த தவறும் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை என்னால் நடத்த முடிஞ்சது. It was possible.
It was இது இது அது பிடிக்கப்படவில்லை, it was possible. அப்படி இருக்கிற சமயத்தில் அதன் காரணமாக தான் இன்னைக்கு இந்த மாதிரி நண்பர்கள்லாம் வந்து முத்தாத்தா நீங்கள் வந்துட்டு போங்க, நீங்கள் வந்துட்டு போங்க. ஸோ நல்ல சொல், நல்ல ஆசைகள் இருக்கே, அதுக்கு பெரிய பலன். நல்ல ஆசைகள் என்பதற்கு நல்ல பலன் உண்டு. இப்போ நாம் எல்லாரும் இங்கே எதுக்கு வந்திருக்கோம்? இந்த பட கம்பெனிக்காரங்களுக்கு, இந்த டைரக்டருக்கு, இந்த படத்தை எடுக்கிறவங்களுக்கு நல்ல ஆசை சொல்வதற்காக வந்திருக்கோம். நம்ம அத்தனை பேருடைய நல்லாசிகளும் இந்த பட தயாரிப்பாளர்களுக்கு, இந்த இயக்குநர்களுக்கு, இந்த படத்தில் சம்பந்தப்பட்ட பல்வேறு கலைஞர்களுக்கு நாம் நல்லாசிகள் வழங்குவதோடு நல்லதை நினைப்பதன் மூலம், நல்லதை சொல்வதன் மூலம் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அவர்களுக்கு என்னுடைய ஆசைகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
நிறைய புதுமுகங்கள் இருக்காங்க, இந்த படக்குழுவினர்ல நிறைய புதுமுகங்கள் இருக்காங்க. நான் உங்களுக்கு நன்றாக தெரிந்த முகம், என்னை பற்றி எந்த அறிமுகமும் உங்களுக்கு தேவையில்லை. எல்லாரும் சொல்கிற மாதிரி எல்லாரும் கவிஞர்னு சொன்னாலே அவங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் பேரையே சொல்கிறாங்க. அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன். இந்த படத்தில் கூட அனைத்து பாடல்களும் நான் எழுதணும்னு இயக்குனர் கேட்டார். ஒரு படத்தின் அனைத்து பாடல்களையும் எழுதுறதுல எனக்கு ஒரு தயக்கம் இருக்குது. பொதுவாக அப்படி அப்படி நான் ஏற்றுக்கிறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டால், ஒரு படம் பொருளாதார ரீதியாக வெற்றி அடைவதற்கு அந்த படத்தில் சில சமரசங்கள் செய்து கொள்ளணும்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. தயாரிப்பாளர், இயக்குனர் உட்பட. அவங்க பண்ணலைன்னா கூட பிற்பாடு அந்த ப படம் ஒரு வியாபாரத்துக்கு போகும்பொழுது இப்படி ஒரு பாட்டு சேர்த்தலாம், இப்படி ஒரு காட்சி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ முதல்லயே அவங்க ஒரு படம் அப்படி பாடல்கள் வேணும் அப்படிங்கும்போது நம்ம இன்னைக்கு சொல்கிற மாதிரி ஒரு வேகமான துள்ளிசை, குத்துப்பாட்டு நீங்கள்லாம் சொல்லுவீங்க, அந்த மாதிரியான பாடல்கள்லாம் இருக்கும். அதனால நான் தயங்குவேன், வேண்டாங்க, நான் எழுதக்கூடிய பாடல் மட்டும் நான் எழுதுறேன், ஒரு பாடல் அல்லது ரெண்டு பாடல் போதும், எந்த பாட்டு நான் எழுதணும்னு நீங்கள் விரும்புறீங்களோ அந்த பாட்டை மட்டும் எழுதுறேன் அப்படின்னு சொல்லுவேன். நான் இந்த படத்தில் நான் எல்லா பாடல்களையும் எழுத ஒத்துக்கொண்டதற்கு காரணம் இந்த படத்தினுடைய கதையமைப்பு, இந்த பாடல் வரக்கூடிய இடங்கள் எல்லாமே நான் பங்கு பெறக்கூடிய அளவில் இருக்கு. நல்ல அழகான கதை, அழகான பாடல்கள் உங்களுக்கு நிச்சயமா வரும். அதில் கூட ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி இந்த படம் ஆரம்பிச்சிருக்க வேண்டியது. அப்பவே என்னை வந்து கேட்டார் இயக்குனர் ராஜன் அவர்கள். இதற்கு முன்னாட படம் ஐயனார்னு ஒரு திரைப்படம், அந்த படத்தினுடைய துணை இணை இயக்குனராக அவர் பணியாற்றினார். திரு தேனப்பன் அவருடைய தயாரிப்பில் வந்த படம். அந்த படத்தில் நான் பாடல் எழுதும் போதுலேருந்து எனக்கு அறிமுகம். அதனால் இப்போ படம் எழுத ஆரம்பிக்கும் போது என்னை கேட்டார் ஆறு மாதம் முன்னாடி. ஆனால் சில காரணங்களுக்காக அப்போ எழுத முடியாமல் போச்சு. இந்த படத்தில் நான் இடம் பெறவில்லை.
ஆனால் ஆறு மாதங்களுக்குள்ள எல்லாமே நிலைமை மாறி மீண்டும் என்னை அணுகும் போது எழுதக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. இப்போ இந்த படத்தில் நான் பங்கு பெறணும்னு இருக்கு. நிச்சயமாக நல்ல பாடல்கள் கொடுப்பேன். நிச்சயமாக இந்த கதை நன்றாக இருக்கிறது. இயக்குனர் அதை திறமையாக எடுத்துச் செல்வார் என்று நினைக்கிறேன். இந்த படத்தில் ஒரு நானும் ஒரு அங்கமாக இருப்பதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். கூடுதலாக ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி பட ஆரம்ப விழாக்களுக்கு வருவது எனக்கு பொதுவாக எனக்கு வழக்கம் இல்லை. அந்த நேரத்தில் உட்காந்து எதாவது படிக்கலாம் எழுதலாம் அப்படின்னு நினைப்பேன் நான். நான் இன்றைக்கு அவர் குறிப்பாக சொன்னது, இந்திய திரைப்படத்து துறையின் நூறு ஆண்டு நூறாவது ஆண்டுங்கிற முறையில் நாங்கள் அந்த பிதாமகர்களை சிறப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த புகைப்படங்களை எல்லாம் பார்க்கும்போதே நம்ம எப்படியான ஒரு ஆண்டுல நிற்கிறோம், எந்த துறையில நான் வந்து நின்றுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்து தான் வளர்ந்தோம். இந்த பாடல்களெல்லாம் கேட்டு வானொலியில கேட்டு வளர்ந்தோம். வானொலியில வளர்த்துக்கிட்ட பயிற்சி தான், யாரும் பாடல் எழுதுறதுக்கு பயிற்சியெல்லாம் கொடுக்கறது கிடையாது. வானொலியில பாடல்கள் கேட்டு, வானொலியில அப்பெல்லாம் மதிய நேரத்துல ஒரு ஒரு முழு படத்தினுடைய வசனங்களை போடுவாங்க, படமே வானொலியில போடுவாங்க. அப்படி கேட்டு வளர்ந்துருக்கோம். இது பார்க்கும்போது எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வருது. அந்த நூறாவது ஆண்டுல மிக சிறப்பாக எதையாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கம் வருது. அந்த ஊக்கம் எங்க படக்குழுவினர் எல்லாருக்குமே இருக்கு. படம் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். நன்றி.
படம் வந்து மன்னிப்பாயா. கண்டிப்பாக வந்து இது ஒரு வித்தியாசமான காதல் கதைகள்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வித்தியாசமான காதல் கதைகள்லாம் எங்கள் மேலே எடுக்கவும் முடியாது யாராலையும். இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மனதை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு காதல் கதையாக இருக்கும். ஒரு மெல்லிய உணர்வுகளை வருடக்கூடிய ஒரு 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 ப்ரீஸியான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து எடிட்டர் சார், தாமரை மேடம்லாம் போயிட்டு கேட்ட உடனே முதல்ல வந்து ஒரு சின்ன தயக்கம் காட்டினாலும் ஸ்கிரிப்டை கேட்டதுக்கப்புறம் வந்து எந்த வித தயக்கமும் இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. தாமரை மேடம்லாம் வந்து ஹாஃப் அன் ஹவரில் ஒரு லைன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு வந்து டைமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து போய் சொல்லிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்கிரிப்ட் சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் எங்கிட்ட திரும்ப அந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசினாங்க. இந்த லொக்கேஷனில் இந்த சீனை ஷூட் ஷூட் பண்ணுங்கன்ற அளவுக்கு வந்து எங்களோட ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம் எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்தது. ஆரம்பமே இந்த மாதிரியான ஒரு அனுபவம் உள்ள டெக்னீஷியன்கள் வந்து இந்த கதை மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு இந்த திரைப்படத்தில் என்னோட பணியாற்ற சம்மதிச்சது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதை தவிர்த்து இந்த படத்தினுடைய ஹீரோ சித்து என்ன மாதிரியே வந்து ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனலாக இருந்துட்டு மீடியாவில் வந்திருக்காரு. ஸோ அவரும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஸ்கில்டான ஒரு பர்சன், அவர் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவாக வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஹீரோயின் சஞ்சிதா படுகோனே ஒரு தெலுங்கில் வந்து ஓரளவுக்கு பிஸியாக ஒரு மூணு நாலு படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழில் இந்த படம் வேணும் அப்படின்னும் போது நாங்கள் சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டோம். நீங்கள் ஒர்க் ஷாப்லாம் அட்டன் பண்ணோம், ரிஹர்சல்ஸ்லாம் அட்டன் பண்ணோம், நீங்கள் ஒரு ஒன் மந்த் வந்து நீங்கள் எந்த கால் ஷீட் கீழ் ஷீட்லாம் வந்து நீங்கள் எதுவும் பேசவே கூடாது, நீங்கள் இது வந்து ஒரு தமிழ் அதிகமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர், அதனால் வந்து அதுக்கான நீங்கள் ஒர்க் ஷாப்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னும் போது எந்த வித தயக்கமும் காட்டாமல் எல்லாத்துக்கும் வந்து பெரிய அளவு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும். ஸோ அவங்களும் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருப்பாங்க. ப்ளஸ் நான் இசையமைப்பாளர் ஏஜி மகேஷ், ஒளிப்பதிவாளர் ஜி செல்வகுமார்லாம் என்னுடைய நண்பர்கள். அவங்கள அறிமுகப்படுத்துகிறேன். கண்டிப்பாக வந்து பாடல்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. தாமரை மேடம்லாம் வந்து ஒரு பாட்டை வந்து ஏறக்குறைய இருபத்தி ஏழு நாட்கள் எடுத்துக்கிட்டு எழுதி கொடுத்தாங்க. எனக்கு தெரியல அவங்க வேறு ஏதாவது பாடலுக்கு இவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னு. அதனால் வந்து எல்லாமே இது வரைக்கும் சிறப்பாக வந்திருக்கு. இந்த படமும் வந்து கண்டிப்பாக வந்து வன்முறை இல்லாமல், பரபரப்பு இல்லாமல் ஒரு மெல்லிய நீரோடையான ஒரு ஒரு காதல் கதை. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மனதை வருடக்கூடிய, மனதை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு காதல் கதையாக இருக்கும். புதுமுகங்களை வச்சு எடுக்கிறோம். உங்களுடைய ஆதரவு முக்கியமாக நாங்கள் இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான முதல் காரணம் வந்து எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கையை விட வந்து பெரியவர்களுடைய ஆசைகள் முக்கியம் அப்படின்னு நான் நம்புறேன். அது வந்து ஸோ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படின்னும் போது சினிமா கடவுள்கள்லாம் இவங்க தான். ஸோ இவங்களை வணங்கி வந்து நான் இந்த படத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் அது ஆரம்பித்து எப்படி முடிக்க போகிறேன் அப்படின்றது தெரியல. பட் இவர்களுடைய ஆசைகளும் என்னுடைய நான் வளர்ந்த இடங்கள், நான் வந்து Thenappan sir, Thanu sir, Pattiyal Sekar சாரோட காம்பவுண்ட்லலாம் நான் வந்து ஒர்க் பண்ணி அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். தயாரிப்பு சம்மந்தமாக, இயக்குனர் இயக்கம் சம்மந்தமாக என்னுடைய இயக்குநர்கள் Rajamithran sir, Sathya Siva sir, T Varma sir கிட்டலாம் நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த அனுபவங்கள்லாம் வந்து என்னை வந்து ஒரு நல்ல இயக்குனராக, தயாரிப்பாளராக உருவாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் முக்கியமாக இன்றைக்கி இந்த லெஜெண்டரி அப்படின்னு உங்கள் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கோன்னா அதுக்கு காரணம் வந்து ஊடக நண்பர்கள். உங்களால் தான் அன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்க வந்து இந்த லெஜெண்டரி அப்படின்ற ஒரு ஐடி, அவங்க அவங்களுடைய திறமை வந்து முக்கியமான காரணம். எல்லாவற்றுக்கும் மேலே அந்த ஊடக நண்பர்களுடைய அந்த அன்பு, அவங்களுடைய ஆதரவு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஒருவேளை நானும் வந்து ஒரு லெஜெண்டரி ஆகிடலாமோ அப்படின்ற ஒரு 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 சின்ன நப்பாசையில் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். முக்கியமாக ஊடக நண்பர்கள் உங்களுடைய ஆதரவு இல்லாமல் எங்களால் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. ஒரு புது அணி, ஒரு புது டீம், புது முகங்கள் நிறைய அறிமுகமாகிறோம். ஸோ எங்களை கண்டிப்பாக ஆதரிக்கணும். ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன், ஒரு தப்பான படம், ஒரு தவறான படம், ஒரு பார்க்க முடியாத ஒரு படத்தை நான் கொடுக்க மாட்டேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு திரைப்படமாக எடுப்பேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
four Tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம். காணலாம்.